வணக்கம். நாம் இன்று நமது சேனல் வழியாக காணவிருக்கின்ற திருக்கோயிலானது இடைமலை சாஸ்தா என்று அழைக்கப்படுகின்ற குமரி மாவட்டத்தில் அமைந்துள்ள ஒரு காட்டு கோயிலை பற்றிய ஒரு நிகழ்வு தான். எங்களோடு நீங்களும் தொடர்ந்து பயணிங்கள். இந்த கோயிலினுடைய எங்களுக்கு தெரிந்த வகையில் உள்ள வரலாறுகள் மற்றும் அதனுடைய சிறப்புகளை பற்றி நாங்கள் தெரிவிக்கின்றோம். தொடர்ந்து காணொலியை பாருங்கள். நம்ம அந்த சாஸ்தாங்கிறது யாருன்னா, ஆதிசக்தி தனக்கு துணையாக ஒரு ஆண் தெய்வத்தை படைத்தார். அதற்கு சகல தனக்கு இருக்கின்ற சக்தியை போன்று சகல சக்தியையும் கொடுத்ததால் அவர் சக்தியானவர் என்று அழைக்கப்பட்டவர். சக்தியினுடைய வடிவமாக ஆணாக இருந்தவர் என்று அழைக்கப்பட்டவர். மருவி மருவி அது சாத்தானாக சாஸ்தாவாக என்று மருவி பெயர் வந்திருக்கிறதாக இங்கே இருக்கின்ற பெரியவர்களிடம் நாம் கேட்டு அறிந்து கொண்டது. இதுதான் சாஸ்தாவுடைய பெயர். இங்கே இருக்கின்ற சாஸ்தாவை பொறுத்தவரை நீங்கள் பார்க்கின்றீர்கள், இங்கே ஒரு மலை இருக்கிறது, இந்த பகுதியிலும் ஒரு மலை இருக்கிறது. இந்த இரண்டு மலைகளுக்கும் இடையே இருக்கின்ற பள்ளத்தாக்கில் இந்த திருக்கோயிலானது அமைந்துள்ளதால் இந்த சாஸ்தான் கோவிலை பொறுத்தவரை அடர்ந்த காடுகளுக்கிடையே தான் இந்த கோயில்கள் இருக்கும். இந்த அடர்ந்த காடுகளில் இரண்டு மலைகளுக்கிடையே, இந்தியாவிலேயே இரண்டு மலைகளுக்கிடையே அமைந்த ஒரு சாஸ்தான் கோவில் என்றால் அது இந்த கோயில்தான். இந்த கோவிலுக்கு வந்து வருவது என்பது மிகவும் சிரமமான விஷயம். பாதை வசதி ஒழுங்காக கிடையாது, பஸ் வசதி அறவே கிடையாது. டூ வீலரில் கூட நாம் மிகுந்த கவனத்தோடு தான் வர வேண்டும். அத்துணை ஒரு ஒரு ஆபத்தான பகுதி தான். பங்குனி உத்திரம் மட்டுமே இங்கு பக்தர்கள் அதிகமாக வருவார்கள். மற்ற நாட்களில் இங்கே வருவது மிக குறைவு. வருகின்ற நபர்களுக்கு முதலாக நாங்கள் தெரிவித்துக் கொள்வது, இரண்டு பேரோ மூன்று பேரோ வராதீர்கள், முடிந்தவரை ஒரு பத்து பேர் சேர்ந்து வாருங்கள். அதுதான் பாதுகாப்பு ப்ளஸ் பயணத்திற்கான ஒரு வழியாக இருக்கும். இந்த அடர்ந்த வனப்பகுதிக்கு வருகின்ற பக்தர்கள் தங்களுக்கு தேவையான உணவு, தண்ணீர் மற்றும் இதர பொருட்களை கையோடு கொண்டு வருவது சிறந்தது. வயதானவர்களாக இருந்தாலும் சரி, சிறிய குழந்தைகளை கூட்டி வருபவர்கள் அவர்களுக்கான தினசரி உட்கொள்கின்ற மருந்துகளை கண்டிப்பாக கையோடு கொண்டு வர வேண்டும். அவசர தேவைக்கு கூட இங்கிருந்து வெளியே போவதாக இருந்தால் கூட குறைந்தபட்சம் ஒரு பத்து கிலோமீட்டர் தாண்டி தான் போகணும். எந்தவித அடிப்படை வசதிகளும் இங்கே கிடையாது. அதனால் வர்றவங்க முன்னேற்பாடாகவும் முன்னெச்சரிக்கையாகவும் இங்கே வருவது மிக மிக சிறந்தது. நாம் வந்து கோயிலுக்குள்ளே செல்வோம். நீங்கள் எங்களோடு வாருங்கள்.
இங்கே நாம் பார்த்து கொண்டிருப்பது அன்றைய காலகட்டத்தில் பக்தர்கள் தங்குவதற்காக அமைக்கப்பட்ட ஒரு கல் மண்டபமாகும். ஐநூறு வருடங்கள் பழமையான கல் மண்டபம் போன்று இது தெரிகிறது. நாம் திருக்கோயில் வளாகத்திற்குள் வரும்போது முதல் முதலாக இங்கே இருக்கின்ற சுவாமியை பார்க்கின்றோம். நமக்கு அம்மன் சுவாமி போல் இங்கே காண்கிறது. குழந்தைகள் இல்லாதவர்கள் இங்கே தொட்டில் கட்டி வைத்திருக்கின்ற காட்சியை நாம் பார்த்திருக்கின்றோம். ஆகவே இந்த கோவிலில் குழந்தை வேண்டி இறைவனை பிரார்த்தனை செய்தால், தொட்டிலையும் கட்டி பிரார்த்தனை செய்தால் குழந்தை கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கையோடு இங்கே பக்தர்கள் தொட்டிலை கை கட்டி வைத்திருப்பதாக இங்கே உள்ள பெரியவர்கள் கூறுகின்றனர். நாம் இப்போது சுடலைமாட சுவாமியின் சன்னதியில் நாம் நிற்கின்றோம். இந்த அடர்ந்த வனப்பகுதியில் உள்ள கம்பீரமாக நிற்கின்ற எம்பெருமான் சிவபெருமானுடைய அவதாரா அவதாரமாக போற்றப்படுகின்ற சுடலைமாட சுவாமியினுடைய திருக்கோயிலில் நாம் அவரை பார்த்து கொண்டிருக்கின்றோம். நாம் இப்போது இங்கே மூலவராக இருக்கின்ற சாஸ்தா கோயிலின் அருகே வந்துவிட்டோம். நீங்கள் இந்த அடர்ந்த வனப்பகுதியினுடைய மலைகளின் அழகை பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். எங்களோடு வந்த பூஜாரி அங்கே இருக்கின்ற அம்மனுக்கு ஆடை அணிவிக்கின்ற காட்சியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். பூஜைக்காக இவரை சிறப்பாக நாங்கள் அழைத்து வந்துள்ளோம். தொடர்ந்து நாம் மற்ற தெய்வங்களையும் இங்கே இருக்கின்ற சிறு சிறு தெய்வங்களையும் காணலாம். எங்களோடு தொடர்ந்து பயணியுங்கள். நாம் இங்கே இருக்கின்ற சிறிய நாகருடைய சிலையை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது பேச்சியம்மன் என்று அழைக்கப்படுகின்ற தெய்வத்தினுடைய அம்பாளினுடைய சன்னதியை நாம் வந்து கொண்டிருக்கின்றோம், பார்த்து கொண்டிருக்கின்றோம். பொதுவாக குடும்ப கோயிலுக்கு வருகிறவர்கள் எல்லாம் பொங்கல் வைத்து வழிபடுவது வழக்கம். அதன் அடிப்படையில் எங்கள் குடும்பத்தாரும் இங்கே இறைவனுக்கு ஆதிபராசக்தியின் சக்தியாக இருக்கின்ற சாஸ்தாவிற்கு பொங்கல் வைத்து வழிபடுகின்ற நிகழ்வானது இங்கே அதற்கு தயார் நிலையில் இருக்கின்ற பொங்கலானது வைக்கின்ற நிகழ்வு இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதை நீங்கள் நமது சேனல் வழியாக பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். சுவாமிக்கு பஞ்சாமிர்தம் வைப்பதற்காக பழங்களானது வெட்டப்பட்டு பஞ்சாமிர்தம் தயார் செய்கின்ற காட்சியானது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இப்பகுதியானது கணபதியினுடைய ஸ்தலம் போல காட்சியளிக்கின்றது. இங்கே பக்தர்கள் அவர்களுடைய வேண்டுதலானது நிறைவேறிய பின் அவர்கள் நாகர் சிலை வைத்து வேண்டியிருப்பார்கள். அந்த அடிப்படையில் இங்கே பக்தர்கள் தங்களுடைய இறைவனிடம் வைத்த கோரிக்கை நிறைவேறிய பின் வைக்கப்படுகின்ற சிலைகளாக இங்கே இருக்கின்றன என்று இப்பகுதியில் உள்ளவர்கள் தெரிவிக்கின்றனர். நாம் இப்போது சாஸ்தாங்கோயில் அமைந்துள்ள மூலவர் அமைந்துள்ள இடத்திற்கு அருகே நாம் நிற்கின்றோம். அடர்ந்த வனப்பகுதியின் மையத்தில் இக்கோயில் அமைந்துள்ள நிகழ்வை நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இந்த அடர்ந்த வனப்பகுதியிலும் கருங்கற்களால் இங்கே ஒரு திருக்கோயிலானது சிறிய அளவில் அமைக்கப்பட்டாலும் இத்தனை கிலோமீட்டர் தாண்டி அன்றைய காலகட்டத்தில் எந்த ஒரு வசதியும் இல்லாத போது கூட இங்கே ஒரு அருமையான கோயிலை அமைத்துள்ளார்கள். அந்த கோயிலினுடைய விமான பகுதியை நாம் பார்க்கின்றோம், கோபுரத்தை பார்க்கின்றோம். இந்த கோயிலினுடைய அழகை நாம் இப்போது காணொளி வாயிலாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். நாம் இப்போது சாஸ்தா கோயில் உள்ள ஒரு குகை போன்ற பகுதியை நாம் இப்போது பார்த்து கொண்டிருக்கின்றோம். இது இயற்கையாகவே பக்தர்கள் தங்குவதற்கான ஒரு அமைப்பு போல, வீடு போல இது இருக்கின்றது. நாம் இப்போது மூலவராகிய சாஸ்தாவினுடைய திருவுருவ காட்சியை நமது சேனல் வழியாக படம் பிடிக்க இருக்கின்றோம். எங்களோடு வாருங்கள், அவருடைய அருளை பெறுங்கள். இரண்டு மலைகளுக்கிடையே அமைந்துள்ள இடைமலை சாஸ்தா என்று அழைக்கப்படுகின்ற திருக்கோயிலின் உள்ளே நாம் வருகின்றோம். திருக்கோயிலை பொறுத்தவரை நாம் இன்றைய தினம் மட்டும்தான் இறைவன் எத்துணை அழகாக இருக்கின்றார், அவருடைய அமைப்பானது சுயம்புவாக இருக்கின்ற நிலையை நாம் பார்க்கின்றோம். மற்ற பங்குனி உத்தரம் அன்றெல்லாம் நாம் வந்தால் இங்கே அலங்கார தோரணையோடு இவர் இருப்பார். இந்த கோயிலுடைய முழு பரிமாணத்தையும் நம்மால் முழுமையாக காண முடியாது என்பதால் இன்றைய தினம் சிறப்பு ஏற்பாடாக நாம் இங்கே பக்தர்களுக்கு இத்திருக்கோயிலினுடைய அனைத்து விஷயங்களையும் தெளிவாக படம் பிடித்து காட்ட வேண்டும் என்ற ஒரு உயர்ந்த நோக்கத்தோடும் பங்குனி உத்தரத்தோடு பங்குனி உத்தரம் அன்று வந்த பக்தர்கள் முழுமையான தரிசனத்தை பெற முடியாமல் பலர் சென்றிருக்கலாம். மற்றும் இந்த திருக்கோயிலுக்கு வர வேண்டும் என்று ஆவலோடு இருக்கின்ற பக்தர்களுக்கு வரக்கூடிய சூழ்நிலை உருவாகாமல் இருந்திருக்கலாம். இத்தகைய சூழ்நிலையிலிருந்து இறைவனுடைய அருளை, இறைவனுடைய திருமுகத்தையும் காண முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்ற பக்தர்களுக்காக இந்த சிறப்பு ஏற்பாடாக நாம் இந்த காணொளியை நாம் இங்கே பதிவு செய்து கொண்டிருக்கின்றோம். அனைவரும் இறைவனுடைய முழு பரிமாணத்தையும் பார்த்து பக்தி பரவசத்தோடு இறைவனுடைய அருளை பெறுகின்ற இத்தருணமாக நாம் இதை உங்களுக்கு படம் பிடித்து காட்டுவதில் மகிழ்ச்சியும் அடைகின்றோம், பெருமையும் அடைகின்றோம்.
இந்த இடைமலை சாஸ்தா கோவிலில் நாம் வந்தபோது ஒரு கூடுதலாக ஒரு குடும்பம் இங்கே சிறப்பு பூஜையில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடம் இந்த கோயிலினுடைய சிறப்பை பற்றி தெளிவாக கேட்டுக்கொள்ள வேண்டும் என்கிற ஒரு ஆவலோடு அவர்களை தொடர்பு கொண்டு நாம் சில கேள்விகளை கேட்கின்றோம். நீங்களும் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். ஐயா, இந்த கோயிலை பொறுத்து உங்களை பொறுத்தவரை உங்களுக்கு தெரிந்த விஷயங்களை நீங்கள் எங்களுக்கு வந்து எங்களுடைய சேனல் வழியாக பக்தர்களுக்கு தெரிவிக்கக்கூடிய கருத்தை தெரிவிக்கலாம்.
நமது இடைமலை சாஸ்தா திருக்கோவில் வந்து மூலவர் வந்து பாண்டிய மன்னன் கிழக்க பாண்டிய மன்னனுடைய கட்டுப்பாடிலே இருந்த ஒரு கோவில். அது அவங்கவுங்க பாண்டிய மன்னன் கட்டுப்பாடில் இருந்தாலும் அவங்கவுங்க குடும்ப கோயில் என்று சொல்வார்கள். இது நாஞ்சி நாட்டின் உள்ள வகையாரின் குடும்ப கோவில் என்பதால் பல வருட வருடங்களுக்கு முன்பு அங்கே இருந்து இங்கே நடம நடபயணமாக இந்த சாஸ்தாவை அங்கிருந்து பிடிமண் எடுத்து கொண்டு வந்து போ வரும்போது அவர் நிலையம் இந்த இடத்தில் எனக்கு போதுமான இடமாக இருப்ப இருக்கிறதுனால இந்த இடத்தில் அவர் அம அமர்வதற்கு அவர் சம்மதத்தோடு அங்கு அமர்ந்து கொண்டு கொண்டு இருக்கிறார்கள். அதனால் அவருடைய வகையார்கள் நாஞ்சி நாடு முச்சூடும் நாஞ்சி நாடு தமிழ்நாடு முச்சூடும் இருக்கிறார்கள். பல இடங்கள் வெளிநாடுகள்லையும் இருக்கிறார்கள். அவங்க வந்து ஒரு ஆண்டுக்கு ஒரு முறை வந்து இங்கே வழிபடுவது வழக்கம். பக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் வந்து அடிக்கடி சனிக்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமைன்னு வழிபாட வருவார்கள். மற்றபடி இந்த கோயில் வந்து ஆதிமூல சாஸ்தா, நம்ம ஐயப்பன் கோவிலில் இருக்கக்கூடிய சாஸ்தாவை மாதிரி பங்குனி உத்திர சமயங்கிறதுல இங்கே வழிபாடு காரியங்கள்லாம் பலமாக நடக்கும். இருமுடி மட்டும்தான் இங்கே எடுத்துகிட்டு வர மாட்டாங்க. மற்றபடி எல்லாமே இந்த சாஸ்தா ஐயப்பன் கோயிலுடைய சபரிமலையில் இருக்கக்கூடிய வழிபாடுகள் அனைத்தும் இங்கே நடக்கும். அனைத்து பூஜைகளும் நடக்கும். சரணங்கள் சொல்லுவாங்க. வழிபாடுகள் எல்லாம் வழிபாடு சிறப்பாக நடக்கும். இங்கே வந்து வழிபட்டால் அவரை ஐயனை தொழுதால் நம்ம வேண்டியது வேண்டிய காரியங்கள் நடைபெறும். இங்கே வந்து போய் இங்கே வந்து சாமி கும்பிட்டு போனால் அடுத்த நாளே நமக்கு வேண்டிய காரியங்கள் நடக்கும். அந்த அளவுக்கு அவர் பெரிய அருளில் இருக்கிறார்கள். அருள் அவர் அவரை தொழுந்தால் அந்த அருளும் காரியங்களும் சிறப்பாக நமக்கு நினைத்த காரியங்கள் நடக்கும், நடந்திருக்கு. அதனால நாங்கள் வந்து இது வந்து பேட்டிக்காக மட்டுமில்லை, நடைமுறையில் உண்மைன்றது நான் வந்து சாஸ்தாங்கமாக இதை பதிவு பண்ணுறேன். பதிவை நீங்கள் பதிவு பண்ணதுக்கு ரொம்ப நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த நேரத்தில்.
தொடர்ந்து இங்கே மூலவராகிய சாஸ்தாவுக்கு சிறப்பு அலங்காரம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அலங்காரம் முடிந்தவுடன் பூஜையானது நடைபெறும். எங்களோடு இணைந்திருங்கள். தொடர்ந்து நாம் பூஜை புனஸ்காரங்களையும் தீபாராதனைகளையும் கண்டுகளிப்போம்.
நாம் இடைமலை சாஸ்தா கோயிலுக்கு இந்த சிறப்பு நிகழ்ச்சியாக நாம் இங்கே வந்திருக்கின்றோம். அங்கே ஒரு குடும்பத்தினர் இறைவனுடைய பூஜையை செய்வதற்காக இங்கே வந்திருக்கின்றார்கள். அவர்களில் ஒரு உறுப்பினரிடம், ஒரு பெண்ணிடம் நாம் இந்த கோயிலினுடைய சிறப்பை பற்றியும் இறைவனுடைய சக்தியை பற்றியும் ஒரு சிறிய கேள்வி. அம்மா, நீங்கள் எத்தனை வருஷமாக அந்த கோயிலுக்கு வந்துட்டு இருக்கீங்க? இறைவன் வந்து உங்களுடைய வேண்டுதல்களை எந்த அளவில் நிறைவேற்றிருக்கார்? அதை பற்றி ஒரு எங்களுக்கு சேனலுக்கு ஒரு கொஞ்சம் லேசாக சொல்லுங்கள்.
எட்டு வருஷமாக வந்துட்டு இருக்கோம். எங்களுக்கு நாங்கள் பிஸ்னஸ் பண்ணுறோம். எங்களோட பிஸ்னஸ் எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக தான் போயிட்டு இருக்கு. இன்னும் மேலே மேலே வந் இங்கே வந்ததுலேருந்து எங்களுக்கு நல்ல பிஸ்னஸ்லாம் டெவலப் ஆகிட்டு இருக்கு. நான் தனியாக பிஸ்னஸ், எங்கள் வீட்டுக்காரர் தனியாக பிஸ்னஸ் எல்லாமே நல்லா போயிட்டு இருக்கு. அதனால மறுபடியும் மறுபடியும் வந்துட்டு இருக்கோம். போன வாட்டி நான் போகும்போது ஃபா வெளிநாட்டுக்கெலாம் போகணும், ஏதாவது பிஸ்னஸ்லாம் பண்ணணுன்ட்டு இருந்தேன். அதே மாதிரி பிஸ்னஸுக்கு ஏற்றது மாதிரி நான் போயிட்டு வந்துட்டேன். மறுபடியும் எனக்கு அந்த இது ந நடந்தனால இங்கே மறுபடியும் வந்து வேண்டுதலை நிறைவேற்றிட்டு போயிருக்கேன்.
நாம் இன்று இடைமலை சாஸ்தா பகுதியில் நிற்கின்ற இன்னும் ஒரு குடும்பத்தினுடைய ஒரு உறுப்பினரிடம் இறைவனுடைய அருளை பற்றி ஒரு சிறிய பேட்டியை எடுக்க இருக்கின்றோம். அம்மா, நீங்கள் எத்தனை வருஷமாம்மா அந்த கோயிலுக்கு வந்துட்டு இருக்கீங்க? இறைவன் வந்து உங்களுக்கு எந்த அளவு ஒரு மன திருப்தியை தந்துட்டு இருக்கிறார்?
நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருஷமா இந்த கோயிலுக்கு வந்துட்டுருக்கோம். இது எங்களோட குடும்ப கோயிலு. கொஞ்சம் கொஞ்சமா நாங்க ஏதாவது கேட்டா அது ஓரளவுக்கு நடந்திருக்கு. ஸோ அதனால ரிப்பீட்டடா ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சுட்டு திருப்பி திருப்பி வந்து அந்த கோயிலை பார்த்துட்டு போனா அது நடக்குதுன்னு ஒரு நம்பிக்கை. ஸோ ஃபார் நாங்க திருப்பி திருப்பி வந்துட்டே இருக்கோம். மித்தவங்க நிறைய பேரோட இது குடும்ப கோயில் தெரியாது, நிறைய பேருக்கு இங்க இருக்கிறதே தெரியாது. வர்றது கொஞ்சம் கஷ்டம். பட் ஆனா வந்தா நல்ல பிளெஸிங்ஸ் தான். நல்லா நிறைய விஷயங்கள் வந்து நடக்குது அப்படின்னு ஒரு எங்களுக்கு ஒரு நம்பிக்கை நடந்திருக்கு. ஸோ நாங்க கண்டினியூஸா வந்துட்டு இருக்கோம்.
நன்றி.
ம், நன்றி.
இடைமலை சாஸ்தா என்று அழைக்கப்படுகின்ற சுயம்புவாக விளங்கி கொண்டிருக்கின்ற சாஸ்தாவின் பூஜையானது இப்போது ஆரம்பிக்கப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தீபாராதனை நிகழ்வானது இன்னும் சற்று நேரத்தில் நடக்க இருக்கும். நீங்கள் எல்லாம் இறைவனுடைய அருளை இந்த பூஜையின் வழியாக பெற்று மகிழ நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். இங்கே இருக்கின்ற நாகர் மற்றும் பிற தெய்வங்களுக்கு இப்போது பூஜையானது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதனை பக்தர்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள், இறைவனை வணங்கிக் கொண்டும் இருக்கின்றார்கள்.
இந்த அருமையான நிகழ்வினை தற்போது எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் குறைந்த கூட்டத்தில் நிறைவாக உங்களுக்கு காட்டிக் கொண்டிருக்கின்றோம். நீங்களும் அதை பார்த்து இறைவனுடைய அருளை பெற்றுக் கொண்டிருக்கின்றீர்கள். தீபாராதனை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நிகழ்வினை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். எத்தனை தொலைவில் இருந்தாலும் இத்திருத்தலத்திற்கு வர முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்ற கோடான கோடி பக்தர்களுக்கு இந்த இனிய தருணத்தில் இறைவனுடைய அருளை எங்களது சேனல் வழியாக பெறுகின்ற ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கின்றோம் என்பதில் நாங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றோம். இறைவனுடைய அருளை நீங்கள் நிச்சயமாக இத்தருணத்தில் பெறுவீர்கள் என்பதை உறுதியாக நாங்கள் எங்களது சேனல் வழியாக பணிந்து தெரிவித்துக் கொள்கின்றோம். தீபாரணை முடிந்த பின் திருக்கோயிலினுடைய பூஜாரியானவர் பக்தர்களுக்கு தீபாரணை தட்டோடு அவர்கள் இறைவனுடைய வணங்குவதற்கு ஒரு வாய்ப்பினை இங்கே ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்றார்.
ஒவ்வொரு வருஷமும் வருஷந்தோறும் பங்குனி உத்திரத்துக்கு தான் எல்லாருமே குடும்ப தெய்வத்தை வந்து வழிபடுவாங்க. ஏன்னா சிலவங்களுக்கு குடும்ப தெய்வம் எப்போ வேணாலும் போகலாம், அந்த அளவுக்கு வசதி வாய்ப்புகள் இருக்குது. சில இடங்கள்ல வந்து குடும்ப தெய்வங்கள் இருக்குது, ஒரு கடந்த காடு, வனப்பகுதி, மலைப்பகுதி இந்த மாதிரி இடங்கள்லாம் இருக்கனால கொஞ்சம் வர்றதுக்கு சிரமப்படணும். அப்படியே சிரமப்பட்டு வந்தாலும் ஒத்தையிலலாம் வர முடியாது. ஃபேமிலியோடலாம் வரணும்னாலும் ஏதாவது ஒரு பத்து பேர் குடும்பத்தோடு சேர்ந்து வந்து இருந்து வழிபாடு செய்து அந்த கோயிலுக்கு பொங்கல் வச்சு நம்ம குடும்பங்கள், நம்ம பேரன் பேத்திகள், நம்ம அப்பா அம்மா தங்கை எல்லா குடும்பத்தோடு வந்து அந்த தெய்வத்தை கும்பிட்டுட்டு நம்ம போகும்போது ஒரு மன அமைதி கிடைக்கிது. ஏதோ நம்ம ஏதோ ஒரு காரியங்களை நினச்சிட்டு நம்ம இந்த கோயிலில் வந்து நம்ம செய்யும்போது நமக்கு அது திருப்பி நம்ம வீட்டுக்கு போகும்போது அந்த காரியங்கள் நம்ம நடக்குது. எங்கள் குடும்பத்தை பொறுத்தவரை நடந்துட்டு இருக்கு. ரெண்டாவது இந்த குடும்ப தெய்வத்தை நாங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கே ரொம்ப வருஷம், நான் கல்யாணம் செஞ்ச புதுசுல இந்த குடும்ப தெய்வம் எங்கே இருக்குது எங்கே இருக்குன்னு எங்களுக்கே தெரியாமல் நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம். கடைசியில் ஒரு இந்த பூசாரிகிட்ட போய் கேட்டு எங்கே இருக்குது என்ன ஏதுன்னு சொல்லி அவங்ககிட்ட கேட்டு அவங்க சோய் போட்டு பார்த்து பரிகாரம் பார்த்து பிரசன்னம் பார்த்து இந்த இடத்துல இருக்குது உங்கள் குடும்ப தெய்வம்னு சொல்லி அப்படி நாங்கள் சொல்லி தான் எங்கள் குடும்ப தெய்வத்தை எங்கள் கண்டுபிடிச்சோம். இன்னும் நிறைய எனக்கு தெரிஞ்சு இது எங்கள் என்னுடைய வீட்டாருடைய குடும்ப தெய்வம். எனக்கு தெரிஞ்சு எங்கள் அப்பாவுடைய குடும்ப தெய்வம் வந்து எங்கே இருக்குன்னே எனக்கு தெரியாது. வருஷம் இவ்வளோ வருஷம் கிட்டத்தட்ட எங்கள் அப்பாவும் காலமாயிட்டாங்க. ஆனால் எங்கள் அப்பாவுடைய குடும்ப தெய்வம்னு சொல்லி எங்களுக்கு எங்கே இருக்குன்னே எனக்கு இதுவரை எங்களுக்கு தெரியாது. நாங்கள் போனதும் கிடையாது. ஏன்னா எங்களோட வறு வறுமை குணம் நாங்கள் அந்த டைமில் குடும்ப தெய்வங்களுக்கு போகிறது வர்றதெல்லாம் எங்களுக்கு தெரியாத ஒரு சூழ்நிலையில இருந்தோம். ஆனால் இப்போ கணவன் க திருமணமான பிறகு நாங்கள் எங்கள் குழந்தையோட இங்கே வந்து இந்த தெய்வத்தை கண்டுபிடிச்சி எடுத்து நாங்கள் வழிபாடு செய்து கிட்டத்தட்ட இருபது இருபது வருஷத்துக்கிட்ட ஆகுது. நாங்கள் வந்து வருஷத்து ஒருக்கேன்னு இல்லை, அந்த வருஷந்தோறும் தான் வரணும்னு நாங்கள் எப்போ நினைக்கோமோ அப்போ எங்கள் குடும்ப தெய்வத்தை வந்து வழிபாடு பண்ணிக்கிட்டு சாமியை நினச்சி கும்பிட்டுட்டு போவோம். என் பொண்ணும் படிச்சுட்டு இருக்கா, அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும், நல்ல ஒரு வேலை கிடைக்கணும், அவளோட எதிர்காலம் நல்லா இருக்கணும்னு நினச்சி நாங்கள் இன்னைக்கு வழிபாடு செய்ய வந்திருக்கோம். அதுக்கு எங்கள் தெய்வங்களும் குடும்ப தெய்வமாக எங்கள் சாஸ்தாவும் எங்களுக்கு துணை இருக்கணும்னு நினச்சி நாங்கள் வந்திருக்கோம். நல்ல எனக்கு கிடைக்கும் நம்பிக்கையோடு நாங்கள் வந்திருக்கோம். நன்றி ஐயா, வணக்கம்.
உலகையே ஆட்கொண்டு அனைத்து உயிர்களுக்கும் அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்ற ஆதிபராசக்தியிடம் மும்மூர்த்திகளான சிவன், பிரம்மா, விஷ்ணு அனைவரும் வேண்டி விரும்பி கேட்டு உங்களுக்கு நிகரான ஒரு சக்தியை எங்களுக்கு வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதற்கிணங்க ஆதிசக்தியால் படைக்கப்பட்ட ஒரு அம்சமான சாஸ்தா என்று அழைக்கப்படுகின்ற இத்திருதெய்வமானது இங்கே இரண்டு மலைகளுக்கு இடையே உட்கார்ந்து மூலவராக இருந்து சுயம்புவாக விளங்கி கொண்டிருக்கின்ற இக்கோயிலினுடைய அனைத்து பூஜையும் அலங்கார ஆராதனை நிகழ்வையும் எங்களது காணொளி வாயிலாக நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இந்த கோயிலை பொறுத்தவரை இங்கே சப்த கன்னிகளோடு இங்கே சாஸ்தா அமர்ந்திருப்பது இங்கு மிகவும் சிறப்புக்குரியது. சக்தி சக்தியாக விளங்கி கொண்டிருக்கின்ற சப்த கன்னிகளும் இங்கே சாஸ்தாவோடு இணைந்து இங்கே வருகின்ற அனைத்து பக்தர்களுக்கும் குறைகளையும் நிவர்த்தி செய்து அவர்களுக்கு ஒரு நிறைவான வாழ்வை அளித்து கொண்டிருக்கின்ற ஒரு அற்புத ஸ்தலமாக இத்தலமானது விளங்கி கொண்டிருக்கின்றது. மேலும் இங்கே சங்கிலி பூதத்தார், நாகர் இன்னும் பல தெய்வங்கள் பெயர் எங்களால் குறிப்பிட இயலவில்லை என்றாலும் இங்கே அனைத்து தெய்வங்களும் ஒருங்கே அமைந்து இங்கே இருக்கின்ற அனைத்து பக்தர்களுக்கும் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு அற்புத கோயிலாக இது இங்கே விளங்கி கொண்டிருக்கின்றது. இத்திருத்தலமானது இங்கே இப்பகுதியை சார்ந்த அனைத்து மக்களுக்கும் பொதுவான ஒரு குடும்ப கோயிலாக இது விளங்கி கொண்டிருக்கிறது. நீங்கள் இதை எத்தருணத்தில் காணலாம் என்றால் பங்குனி உத்திரத்து அன்று இங்கே பல ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இங்கே குழுமி இருக்கின்ற நிகழ்வை பார்க்கலாம். அந்த நேரத்தில் இக்கோயிலை இத்தனை எளிமையாக நாம் காண முடியாது. ஆகவே இன்று சிறப்பு ஏற்பாடாக இன்று இங்கே வந்து உங்களுக்கு இந்த இறைவனுடைய முழு பரிமாணத்தையும் உங்களுக்கு எங்களது சேனல் வழியாக காண்பிக்க வேண்டும் என்ற ஒரு உன்னத நோக்கத்தோடு இப்பதிவை நாங்கள் உங்களுக்கு காண்பித்துக் கொண்டிருக்கின்றோம். இவ்வளவு நேரமும் இடைமலை சாஸ்தா என்று அழைக்கப்படுகின்ற இந்த சாஸ்தா சன்னதியில் நடைபெற்ற சிறப்பு பூஜை மற்றும் தீபாராதனை நிகழ்வுகளையும் மற்றும் இங்கே இருக்கின்ற சுடலை மாடன், இசக்கி அம்மை, நாகர் முதலிய அனைத்து தெய்வங்களுக்கும் நடைபெற்ற பூஜைகளையும் நீங்கள் எங்களோடு கண்டுகளித்தீர்கள். இங்கே இருக்கின்ற அனைத்து தெய்வங்களின் அருளையும் எங்களோடு இணைந்து நீங்களும் பெற்றீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். யாருமே எளிதில் வர முடியாத அடர்ந்த வனப்பகுதிக்குள் அமைந்துள்ள இக்கோயிலுக்கு வந்து இருந்து இறைவனுடைய அனைத்து நிகழ்ச்சிகளையும் சிறப்பு பூஜைகளையும் எங்களோடு பார்த்து மகிழ்ந்த நீங்களும் எல்லா வளமும் நலமும் பெற்று பல்லாண்டு வாழ இறைவனுடைய அருளோடு உங்களை வேண்டிக் கொள்கிறோம். மேலும் கோயிலுக்கு வருகின்ற பக்தர்கள் தகுந்த பாதுகாப்போடும் தகுந்த தண்ணீர் வசதி மற்றும் உணவு வசதியோடு இங்கே வருவது சிறந்தது. பங்குனி உத்திரம் என்றாவது நீங்கள் எப்போதும் போல் வரலாம். மற்ற காலங்களில் மிகுந்த பாதுகாப்போடு வர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.